ரெட்டை இலை இன்னைக்கு புரட்சி தலைவர் கண்ட வெற்றி சின்னம் துரோகிகள் கையில, PS Veerappa கையில இருந்தா யாராவது ஏத்துவாங்களா? ஒரு அரக்கர் கையில இருக்கு. அரக்கர் யாருன்னு தெரியுதுல்ல? பாரதிய ஜனதா கட்சியின் தலைவர் எனது அன்பு நண்பர் அண்ணாமலை அவர்கள் துரோக புத்தியோட இருக்கிறத ஒழிச்சு தீரணுங்கிறது தான் நான் இருக்கேன். இருந்தாலும் நீங்க சொல்றதுனால உங்க கூட்டணிக்கு வர்றேன். ஆனா நான் போட்டியிட மாட்டேன். பழனிசாமியோடு சேர்ந்து நான் போட்டியிட விரும்பவில்லை. இப்ப எங்களை கூட என்ன கூட பழனிசாமி தூக்கி வெளில போட்டாரு. அதுக்காக நான் வேற கட்சிக்காக போனேன். அம்மாவுடைய படத்துல அம்மாவுடைய திருவுருவத்தை தாங்கி இருக்கின்ற கொடியோட அம்மா பேர்ல கட்சி ஆரம்பிச்சுதான் இன்னைக்கு 7 ஆண்டுகளாக நடத்தி கொண்டு இருக்கிறோம். எந்த பாஜக கட்சி கூட்டணியில இருந்துட்டு மத்திய அரசு உதவியோடு இவர் நம்மை அழிக்க நினைத்தாரோ அதே பாரதிய ஜனதா கட்சி நம்மை புரிந்து கொண்டு இன்றைக்கு நம்மை கூட்டணியிலே நம்மோடு சேர்ந்திருக்கிறார்கள். திமுக அறிவித்திருக்கிற கூட்டணிக்கு யாருங்க பிரதம வேட்பாளர்? ஸ்டாலினா? Modi லாம் ஒரு மணி நேரம் ஆனாலும் அப்படியே பேசுறாரு. நம்மால சின்ன துண்டு சீட்டு இல்லாம பேச முடியாது. இவருக்கு இங்க போய் என்ன பண்ண முடியும்? திமுகவும் பழனிசாமியும் கள்ள கூட்டணி வைத்திருக்கிறார்கள். இதை உறுதியாக சொல்வேன். ஆனா அம்மா அவர்கள் என்னை அரசியல் அறிமுகப்படுத்தி நமது பெரியகுளம் நாடாளுமன்ற தொகுதியின் வேட்பாளராக என்னை அறிவித்து எல்லாம் சேர்ந்து வெற்றி பெற செய்தீங்க. அதுல சில பேர் இன்னைக்கு அந்த ஓபிஎஸ், சில பேர் நம்மால் பலனடைந்தவர்கள் திமுக வரைக்கும் போயிட்டாங்க, உங்களுக்கு தெரியும். சில பேர் துரோகி பழனிசாமிட்டையும் போயிருக்காங்க. எல்லாம் தெரிஞ்சு வருவார்கள். காலம் அதுக்கான காலம் வந்து விட்டது, எல்லாம் தெரிஞ்சு வருவார்கள். ரெட்டை இலை இருக்கு, நாங்க போய் பாவம் புரியாத்தனமா இருக்காங்க. ரெட்டை இலை இன்னைக்கு புரட்சி தலைவர் கண்ட வெற்றி சின்னம் துரோகிகள் கையில, PS Veerappa கையில இருந்தா யாராவது ஏத்துவாங்களா? அது மாதிரி ஒரு அரக்கர் கையில இருக்கு. அரக்கர் யாருன்னு தெரியுதுல்ல? எடப்பாடி. அதே மேற்கு மண்டலத்திலிருந்து அதே கொங்கு மண்டலத்தை சேர்ந்த பாரதிய ஜனதா கட்சியின் தலைவர் எனது அன்பு நண்பர் அண்ணாமலை அவர்கள் பாஜகவின் மாநில தலைவர் இன்றைக்கு நம்மோடு கரம் கோர்த்திருக்கிறார். ஏன்னா எனக்கு அவருக்கும் ஒரு 3-4 மாதங்கள் தான் பழக்கம். ஆனால் அவரை பற்றி நான் நிறைய கேள்விப்பட்டிருக்கிறேன். அவரும் என்னை பற்றி, ஏன்னா IPS அதிகாரி இல்ல, என்னை பற்றி எனது 30 ஆண்டு அரசியல், நான் அரசியல்ல வந்ததுல இருந்து அம்மா கூட இருந்ததுல இருந்து எல்லாத்தையும் தெரிஞ்சு வச்சிருக்காரு. அதனால நாங்க இன்னொன்னு, அவரும் நம்ம மாதிரி ஓப்பனா ஸ்ட்ரைட்டா பேசுறவர். அதனால ரெண்டு பேருக்கும் ஒரு நல்ல புரிதல் இருந்தது. நான் முத முத அவரை பார்த்த அன்னைக்கே சொன்னேன், நண்பர் ராஜபாண்டியன் சொன்னது போல அவரை பார்த்த அன்னைக்கே எனக்கு ஒன்னும் கண்டிஷன்லாம் இல்லை பிரதர். தமிழ்நாட்டுல இன்றைக்கு ஆட்சியில உள்ள இந்த மக்கள் விரோத திமுகவை முறியடிக்கணும். அதுபோல வருங்காலத்துல எந்த ஒரு அரசியல்வாதியும் துரோகம் என்பதையே எண்ணி பார்க்க பயப்படணும். அத உறுதியாக நம்மால் செய்ய முடியும். அதுக்கு நீங்க பாஜக அவரோட மாநில தலைவர், பாஜக கட்சி அவங்களுக்கு நாங்க உறுதுணையா இருந்து தமிழ்நாட்டுல ஒரு நல்லாட்சி அமைக்க உங்களுக்கு எந்த ஒரு நிபந்தனையும் இல்லாத நிபந்தனையற்ற ஆதரவுன்னு சொன்னேன். அதுபோல 1.5 வருடங்களுக்கு முன்பே, இன்னும் சொல்ல போனா சட்டமன்ற பொது தேர்தலின் போதே சில பேர் சொல்லக்கூடாதுன்னா சில நலம் விரும்பிகள் சொல்லுவேன் நான் தொலைக்காட்சி பேட்டிகள்ல, டெல்லியை சேர்ந்தவர்கள் என்னோடு பேசி, நீங்கள் திமுக தீய சக்தி வந்துடக்கூடாது, நீங்க பழனிசாமி கிட்ட உள்ள அந்த பகையெல்லாம் மறந்துட்டு கூட்டணிக்கு. நான் என்ன பகையெல்லாம் ஒண்ணும் இல்லைங்க, எனக்கு என்ன அவருக்கு சொந்த பிரச்சனை ஒண்ணும் இல்லை, கொடுக்கல் வாங்கல் ஒண்ணும் இல்லை, துரோக புத்தியோட இருக்கிறத ஒழிச்சு தீரணுங்கிறது தான் நான் இருக்கேன். இருந்தாலும் நீங்க சொல்றதுனால உங்க கூட்டணிக்கு வர்றேன். ஆனா நான் போட்டியிட மாட்டேன். பழனிசாமியோடு சேர்ந்து நான் போட்டியிட விரும்பவில்லை. ஆனா எங்கள் இயக்கத்தின் முக்கியமான சிறப்பான வேட்பாளர்கள் 40 பேருக்கு சீட்டு வாங்கி கொடுங்க உங்க கூட்டணியில. அது பாஜக கூட்டணியில வர்ற பழனிசாமி கூட்டணியில இல்ல, நீங்க எங்களுக்கு சீட்டு வாங்கி கொடுங்க, நாங்க எங்க சின்னத்துல நின்று உறுதியாக வெற்றி பெறுவோம். ஆனா நல்ல வேலையா அந்த கூட்டணி அமையல. ஏன்னா டெல்லியை சேர்ந்தவர்கள் கேட்டதால் இந்தியாவே ஆள்கின்றவர்கள், ஒரு தொலைநோக்கு பார்வை உள்ளவர்கள். நீங்க நினைப்பீங்க நம்ம பக்கத்துல வேணா BJP அதுல உள்ளவங்க எல்லாம் இப்ப சேர்ந்துருக்கலாம், அவங்க எல்லாம் நம்ம RSS எல்லாம் 30 வருடம். நான் 2004 நம்ம தேனி பெரியகுளம் வேட்பாளராக போட்டியிட்ட போது பாஜக கூட்டணி, அதுல திண்டுக்கல் தேனியிலேருந்து வந்தவங்க எல்லாம் எனக்காக 1 லட்சம் வீட்டுல போய் மக்களை சந்தித்து வந்தார்கள், எந்த ஒரு எதிர்பார்ப்பும் இல்லாம. எப்படி முன்னெல்லாம், இப்ப இல்ல, முன்னெல்லாம் கம்யூனிஸ்ட் ஒர்க் பண்ணுவாங்களே, இப்பதான் எல்லாம் இதை இல்லாத வாங்கிட்டு அமைதி ஆயிடுறாங்க. அதே மாதிரி ஒர்க் பண்றாங்க. எனக்காக செய்தவர்கள் RSS. மற்றவர்கள் சொல்லலாம் மதவாதம் அதெல்லாம். உண்மையிலேயே நான் சொல்கிறேன், மதவாதம்னா என்ன?
மத சார்பின்மைன்னா என்ன? எந்த மதத்திற்கும் ஆதரவு இல்லை, எந்த மதத்தை நாம் தீவிரமாக ஆதரிக்க போவதில்லை, எந்த மதத்தையும் தீவிரமாக எதிர்க்க போவதில்லை. யாருக்கு அது எந்த மதத்தை சேர்ந்தவர்களும் இந்தியாவில் உள்ளவர்களுக்கு யாருக்கு ஒரு ஆபத்து வந்தாலும் பாதுகாப்பாக இருப்பதுதான் மதச்சார்பின்மை. அதை விட்டுட்டு சிறுபான்மையின் காவலராக இருங்க, தப்பு இல்லை, பெரும்பான்மைக்கும் காவலர்களாக இருங்கன்னு தான் நம்ம சொல்றோம். அதுதான் பாஜகவும் சொல்லுது. பெரும்பான்மை சமுதாயம் நம்மளுக்கு வாக்களிச்சிரும், ஆனா நம்ம என்ன வேணாலும் பேசலாம், நான் அந்த பெரும்பான்மையில பிறந்திருக்கேன் அப்படிங்கிறதுக்காக அவங்கள பேசுறதுதான் பாஜக ஏத்துக்கல. என்ன பிரதர், சரியா உங்க கட்சியோட கொள்கை? அவங்க ஒண்ணும் இந்துத்துவெல்லாம் கிடையாது, இந்துக்களே பாதுகாக்கணும், இந்துக்களுக்கு எதிராக உள்ளவங்கள பாதுகாக்கணும், அதானே. மற்றபடி என்ன, இதெல்லாம் யாரு நம்ம ஊருக்காரர் தானே? ராஜாபாண்டி என்ன அமெரிக்கால இருந்து வந்திருக்காரா? இவர் யாரு? நம்ம பாண்டியன் இல்ல, நம்ம ஊரு நம்ம சொந்த பந்தம் தானே எல்லாம். அவங்க என்ன வேற கொள்கையா? நாம் யாருக்கும் எதிரி இல்லை, பெரும்பான்மை சிறுபான்மை எல்லாருக்கும் பொதுவானவர்கள் என்கிறது தான் வாஜ்பாய் அவர்கள் அத்வானி அவர்கள் கட்சி ஆரம்பித்த போது அதுதான் உண்மை. 600 1000 ஆண்டுகளாக ராமர் கோயில் கட்ட வேண்டும் என்பது மக்களின் எண்ணம். உச்ச நீதிமன்றமே நீங்க தீர்ப்பு கொடுத்துட்டு, அதான உண்மை. உச்ச நீதிமன்றமே தீர்ப்புக்கு பிறகுதான் இன்னைக்கு ராமர் கோயில் கட்டப்பட்டு இருக்கு. ஆனா இதுக்காக தான் 92ல அத்வானி அவர்கள் ரத யாத்திரை நடத்துறார். உடனே அது என்னமோ இந்துத்துவா அது இதுங்கிறாங்க. எல்லாம் மக்கள் நலன், இந்தியர்கள் நலன், தமிழர்கள் நலன், இதுதான் முக்கியம். அதனாலதான் சொல்றேன், அதனாலதான் 10 ஆண்டுகள் சிறப்பான ஒரு ஆட்சியை Modi அவர்கள் இந்தியாவிற்கு வளர்ந்து கொண்டிருக்கிறார். தொடர்ந்து அவர் தான் ஜெயிக்க போறார். என்ன அதுல எந்த மாற்றமும் இல்லை. அவங்க எய்மு 370 கூட்டணியெல்லாம் சேர்த்து 400 தாண்டணும்னு நம்மளுடைய ஆசை. தமிழ்நாட்டுக்கு பல்வேறு திட்டங்களை அவர் கொடுத்திருக்கிறார். தம்பி இந்த பக்கம் மறைக்காதீங்க ஆளுங்களுக்கு. பல்வேறு திட்டங்களை கொடுத்திருக்கிறார்கள். அதையெல்லாம் இவங்க இருட்டடிப்பு செய்யறாங்க. Modi அவர்களுக்கு பெருமை சேர்க்கின்ற விதமாக தமிழ்நாடு மற்றும் பாண்டிச்சேரியில ஒரு மாபெரும் வெற்றியை இந்த முறை தமிழ்நாட்டு மக்கள் அவருக்கு வழங்கிட வேண்டும் என்பதுதான் நமது கூட்டணியின் முக்கிய அம்சமே. என்ன சில பேர் சொன்னாங்க, அவர் சுயநலத்துல போறாரு. இங்க ஒருத்தர் பேட்டி கொடுக்க சுயநலமா எனக்கா? யார் பேட்டி கொடுக்கிறவர் பெரிய பொதுநலவாதி, காந்தியோட பேரை எந்த கட்சி முகவரி கொடுத்துச்சோ அந்த கட்சியில அவங்க அப்பா இருந்தாரு. அந்த கட்சிக்கு துரோகம் பண்ணிட்டு எந்த கட்சிய திமுகங்கிற தீய சக்தின்னு சொல்லி புரட்சி தலைவர் ஆரம்பிச்சாரோ அந்த கட்சியில பதவிகள் எல்லாம் இருந்துட்டு இன்றைக்கு வேற ஒரு கட்சியில நாம் எல்லாம் நமது ரத்தத்திலேயே எதிர்ப்புணர்வு உள்ள திமுகவில் சென்று இன்னைக்கு பேசிக் கொண்டிருக்கிறார்கள். 99ல இப்படிதான் ஒரு வேட்பாளர். நான் அவரை இதான் சொல்லல, அப்பையும் நான் இதே தான் சொன்னேன். முகவரி தந்தவர்களுக்கு என்றும் நாம் நன்றியோடு இருக்க வேண்டும். இப்ப எங்களை கூட என்ன கூட பழனிசாமி தூக்கி வெளில போட்டாரு. அதுக்காக நான் வேற கட்சிக்காக போனேன். அம்மாவுடைய படத்துல அம்மாவுடைய திருவுருவத்தை தாங்கி இருக்கின்ற கொடியோட அம்மா பேர்ல கட்சி ஆரம்பிச்சுதான் இன்னைக்கு 7 ஆண்டுகளாக நடத்தி கொண்டிருக்கிறோம். ஆர்கே நகர்ல அம்மாவுடைய தொகுதியில அம்மா அவர்களுக்கு பிறகு நின்ற என்னை, சுயேட்சையா நின்ற என்னை அந்த தொகுதி மக்கள் எல்லாம் ஏழைப்பால அன்றாட காட்சிகள், ஆளுங்கட்சி ஓட்டுக்கு 10,000 ரூபாய் கொடுக்குறாங்க. எங்க ஆளுங்கெல்லாம் பயந்துட்டாங்க, என்ன இவ்வளவு நல்லா இருந்துச்சு கொடுத்தாரு. அவர்கள் அதெல்லாம் தூக்கி எறிந்து விட்டு 41,000 வாக்கு வித்தியாசத்தில் என்னை வெற்றி பெற செய்தார்கள். அப்ப எங்க மேல பாத்தீங்கன்னா கொலப்பலி, அம்மாவை நாங்க கொண்டுட்டோம். அதெல்லாம் ஒண்ணும் கிடையாது, நீங்க ரொம்ப நல்லவர், எங்களுக்கு தெரியுதா, நீ போயிட்டு வாப்பான்னு சொல்லி எனக்கு வெற்றி மாலையை தந்தார்கள். இந்த சின்னத்தையே அப்ப கொடுத்தாங்க, இந்த குக்கர் சின்னத்தையே எனக்கு கொடுத்தாங்க. அந்த வெற்றி சின்னம் ஆர்கே நகர் தொகுதி மக்கள் கொடுத்த சின்னம் தமிழ்நாடு முழுவதும் பிரபலமான சின்னம் என்பது உங்களுக்கு தெரியும். சட்டமன்ற பொது தேர்தலப்ப நாம் தனியாக நின்றோம், நம்மோட ஒரு கட்சி தான் வந்துச்சு. பழனிசாமி பார்த்தீங்கன்னா பாராளுமன்ற தேர்தலில் என்னோட பேசின்ற சரி பண்ணி எடுத்தாரு. அப்ப என்னோட நின்னது SDPI தான். சட்டமன்ற பொது தேர்தலில் நம்மளோட நின்னது அவர் விஜயகாந்த் அவர்கள் கட்சி தான். இன்னைக்கு அந்த ரெண்டு கட்சி தான் அவரோட கூட்டணி. எப்படி காலம் திரும்பிட்டு பாருங்க, எந்த பாஜக கட்சி கூட்டணியில இருந்துட்டு மத்திய அரசு உதவியோடு இவர் நம்மை அழிக்க நினைத்தாரோ அதே பாரதிய ஜனதா கட்சி நம்மை புரிந்து கொண்டு இன்றைக்கு நம்மை கூட்டணியிலே நம்மோடு சேர்ந்திருக்கிறார்கள். என்ன கூட நான் பாஜக கட்சி கூட்டணியில போயிட்டேன்னு சொன்னதும் திருச்சியில முதல் முதல்ல நான் அன்கண்டிஷனல் சப்போர்ட் சொன்ன அன்னைக்கு என்னிட்ட ஊடகத்தை சேர்ந்த நண்பர்கள் கேட்டாங்க, உங்களுக்கு அது பண்ணாங்களே இது பண்ணாங்களே. எங்களை புரிஞ்சிக்காம இருந்திருக்காங்க, யாராவது தப்பா சொன்னதை நம்பிட்டு இருந்திருக்காங்க. இப்ப நாங்க நல்லவர்கள்னு தெரிஞ்சுட்டு எங்களோட நட்பு கரண்டிட்டுறாங்க. அதான உண்மை. நம்மளே சில பேரை தப்பா நினைச்சிட்டு இருப்போம் யாராவது சொன்னதை கேட்டு. அப்புறம் அவங்க நல்லவங்கன்னு தெரிஞ்சது அவங்களோட அன்பு பாராட்டோம்ல, அதுதான், வேற ஒண்ணும் இல்லை. மீண்டும் இந்தியாவின் பிரதமராக வர இருப்பவர் Modi அவர்கள். நம்ம NDA கூட்டணிக்கு, தேசிய ஜனநாயக கூட்டணிக்கு தலை இருக்கிறது. அது அந்த தலை உலக புகழ் பெற்ற Modi அவர்கள். திமுக அறிவித்திருக்கிற கூட்டணிக்கு யாருங்க பிரதம வேட்பாளர்? ஸ்டாலினா?
ஸ்டாலின்னா அடுத்த ஸ்டேட்ல கூட விட மாட்டான், இது ஏதோ போதை மருந்தோட வர போறாங்கன்னு சொல்லிட்டு. கரெக்டா இல்லையா? யாரு? ஆமா, Modi லாம் ஒரு மணி நேரம் ஆனாலும் அப்படியே பேசுறாரு. நம்மால சின்ன துண்டு சீட்டு இல்லாம பேச முடியாது. இவருக்கு இங்க போய் என்ன பண்ண முடியும்? யார் வர போறா? அது மாதிரி பழனிசாமி ஒரு தமாசா ரெட்டலை வச்சு திமுகவுக்கு உதவி செய்வதற்காக திமுகவும் பழனிசாமியும் கள்ள கூட்டணி வைத்திருக்கிறார்கள். இதை உறுதியாக சொல்வேன். அந்த ரெட்டை இலை சின்னம் புரட்சி தலைவர் எந்த திமுகவை தீய சக்தி அதை ஒழிக்க வேண்டும் என்று கொண்டு வந்தாரோ அந்த சின்னத்தை இன்றைக்கு திமுகவுக்கு உதவி செய்வதற்காக, ஏன்னா 4.5 ஆண்டு ஆட்சியில செய்த ஊழல்கள்லாம் தெரியும் உங்களுக்கு, உள்ளார புடிச்சு போட்டுறாத, உனக்கு நான் வெற்றி பெற செய்யறேன், நாங்க ஓட்டுகளை பிரிக்கிறோம், திமுகவுக்கு எதிரான ஓட்டுகளை பிரிக்கிறோம்னு அந்த புரட்சி தலைவர் சின்னத்தை காட்டி அந்த 4.5 ஆண்டுகளிலே கொள்ளையடித்த பணத்தை எல்லாம் செலவழிக்க பார்ப்பாங்க. இதுதான் உண்மை. திமுகவிற்கு கள்ளத்தனமாக உதவி செய்வது பழனிசாமி தான். திமுகவுடைய பி டீம் பழனிசாமி. இது உண்மையா இல்லையா? அதனாலதான் சொல்றேன், நமது தேசிய ஜனநாயக கூட்டணி உறுதியாக வெற்றி பெற வேண்டும். அது தமிழ்நாட்டு மக்களின் மனதிலே ஆழமாக பதிந்து வருகிறது. நமது தேனி தொகுதி மக்கள் இதை வைராக்கியமாக எடுத்துக்கொண்டு நமது கூட்டணி நிர்வாகிகள் நீங்கள் குக்கர் சின்னத்திலே வாக்கு சேகரித்து வெற்றி பெற செய்வது ttv dhinakaran என்கிற ஒரு தனிநபரை மாத்திரமல்ல, உங்கள் தொகுதிக்கு பிடித்த வேட்பாளர் அதுக்கு என்னை வெற்றி பெற செய்கிறீர்கள். ஆனால் தமிழ்நாட்டிலிருந்து இந்திய பிரதமருக்கு ஆதரவுகரமாக தமிழ்நாட்டிலே இருக்கிற மக்கள் விரோத சக்திகளையும் தீய சக்திகளையும் துரோக சக்திகளையும் வீழ்த்துவதற்கு நீங்கள் வருங்காலத்திலே நல்ல ஆட்சி, மக்களாட்சி வருவதற்கு நீங்கள் வழிவகுக்கிறீர்கள் என்பதை மனதிலே கொண்டு எல்லோரும் இன்னொரு 20 நாள் உங்கள் சொந்த வேலைகள்லாம் இருக்கும், அதெல்லாம் கொஞ்சம் சற்று ஓரம் வைத்து விட்டு தேர்தலுக்கு மாணவர்கள் படிக்கிறது போல, இல்லை +2 தேர்தலில் பையன்க படிப்பாங்களா, அது மாதிரி ஏப்ரல் 19 வரை நீங்கள் அனைவரும் ஒற்றுமையுடன் பணியாற்ற வேண்டும். நாம் குக்கர் சின்னத்தை வீடு வீடாக கொண்டு சேர்க்க வேண்டும். இன்னைக்கு கூட நான் வந்தப்ப ஆண்டிப்பட்டி தலைவர் சிலைகிட்ட ஒரு அம்மா வந்து, நாங்கெல்லாம் அம்மாவுக்கு தாங்கன்னுச்சு. அதுக்கு நான் குக்கரான்னு தெரில, நான் இப்போ சின்ன குக்கர்னா ஆமா வாங்க நான் போட்டுறேன். அதனால வீடு வீடா திண்ணை பிரச்சாரத்துல டிடிவியின் சின்னம் குக்கர் சின்னம், ஜனநாயக கூட்டணியின் சின்னம் வெற்றி சின்னம் குக்கர் சின்னம் என்பதை நீங்க கொண்டு போய் சேர்த்தாலே போதும்.
உறுதியாக நாம் மாபெரும் வாக்கு வித்தியாசத்திலே வெற்றி பெறுவோம் என்று சொல்லி இங்கே வருகை புரிந்திருக்கின்ற அனைவருக்கும் எனது நன்றியை சொல்லி, 4 தொகுதியிலிருந்து பொறுப்பாளர்கள் தொண்டர்கள் வந்திருக்கிறீர்கள், பத்திரமாக திரும்பி செல்ல வேண்டும், உங்களை எல்லாம் நான் வந்து சந்திப்பேன் என்று சொல்லி குக்கர் சின்னத்திற்கு வாக்கு சேகரிப்பேன் என்று வேண்டி எல்லோருக்கும் நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
Minnambalam.com, தமிழின் முதல் மொபைல் பத்திரிகை.